அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பௌர்ணமி யோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பத்தி பார்க்க போறோம். சூரியனுக்கு நேர் ஏழாவது ராசியில 180 டிகிரியில சந்திரன் போகக்கூடிய சரியான பௌர்ணமி யோகம் ஏற்படுகிறது. சூரியனுக்கு ஏழாவது ராசியில சந்திரன் இருந்தாலே பௌர்ணமி யோகமா அப்படின்னா இல்லை. சூரியனுடைய டிகிரியிலிருந்து 180 டிகிரிக்கு முன்பின் இருக்கணும், அதான் முக்கியம். முன்பின் 5 டிகிரி வரைக்கும் நம்ம அந்த பௌர்ணமி யோகத்துல தலை சிறந்ததா எடுத்துக்கலாம். இந்த பௌர்ணமி யோகம் 3 விதமான நன்மைகளை செய்யுது. முதல் தன்மை என்னன்னா, ஒரு யோகம் அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு கெடக்கூடாது. அப்ப லக்கணத்துக்கு கேந்திர திரிகோணங்கள்ல இந்த பௌர்ணமி யோகத்துக்கான கிரக அமைப்பு இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. விதி நம்பர் 1. லக்கணத்திற்கு 6, 8, 12 இந்த பௌர்ணமி கிரக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த யோகம் அவருக்கு அனுபவிக்கிறதுக்கு எந்த விதமான யோகம் இல்லை. மாறாக அவருடைய குழந்தைகளுக்கோ வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் மருமகளுக்கோ தான் அந்த யோகம் இருக்கு, அவருக்கு இல்லை. அவர் பேர்ல சொத்து இருக்கும், அவர் அனுபவிக்க முடியாது. அப்ப பௌர்ணமி யோகம் இருக்கு அப்படின்னா அது லக்கணத்துக்கு கெடாத முறையில அமைந்திருக்க வேண்டும்ங்கிறது முக்கியமான விதி. கூடுதலா அப்படி ஒரு பௌர்ணமி யோகத்துல அமைஞ்சு லக்னம் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ இல்ல பௌர்ணமி யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சந்திர நட்சத்திரத்திலேயோ இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய மகாசக்தி யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருது. அது கூடுதலான ஒரு பலத்தை கொடுக்கும் இருக்கிறதுலே. இது 2. மூணாவது விதி, இந்த பௌர்ணமி யோகத்து கூட சூரியன் சந்திரன் கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்துட்டாங்கன்னா அந்த பௌர்ணமி யோகம் அடிபட்டு போயிடுது. அவங்களுக்கு அந்த பௌர்ணமி யோகம் இருக்குமே ஒழிய அதை அனுபவிக்கக்கூடிய மனநிலையோ சூழ்நிலைகளோ அவங்களுக்கு அமையாம போயிடும். ஆனா அந்த பௌர்ணமி யோகம் அந்த ஜாதகத்துல இருக்கும், அந்த யோகம் சொல்லி அவங்க அனுபவிக்க முடியாது. இந்த 3 விதமான கண்டென்ட்டை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்ப பௌர்ணமி யோகம் இருக்குன்னு எடுத்து சிறப்பா பேசும்போது எனக்கு வேலை செய்யலைன்னு வந்து கேட்கும்போது அந்த பௌர்ணமி யோகத்தோட சம்பந்தப்பட்ட பாவகிரகங்கள் அந்த யோகத்தை தடை செய்கிறது. சுபகிரகங்களுடைய சேர்க்கை கூட இல்லாம இருக்கிறது சால சிறந்தது. சுபகிரகங்களின் பார்வை இருக்கலாம், சேர்க்கை இருக்கும்போது அந்த பௌர்ணமி யோகத்தோடைய தன்மை குறைகிறது. அது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த பௌர்ணமி யோகத்தோட குரு பார்வை இருந்தா சிறப்பு. ஆனா குரு சேர்ந்து இருக்கும்போது அது ஒரு கிரக சேர்க்கையா செயல்பட்டு இந்த யோகத்துடைய பலத்தை குறைக்குது அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது. அப்போ பௌர்ணமி யோகத்துல ஏதேனும் ஒரு பங்கம் ஏற்படுது, அதை நான் பெருசுபடுத்திக்கிறணும், என்ன பண்றது? அதுக்கு தலை சிறந்த ஒரு வழி ஆன்மீகமே, பக்தி மார்க்கமே தலை சிறந்த வழி. அப்ப என்னோட ஜாதகத்துல ஒரு பௌர்ணமி யோகம் இருக்கு, சரியா வேலை செய்யல, இல்லை அந்த யோகத்தை அனுபவிக்க முடியலன்னு யாருக்காவது தோணுதுன்னா கிரிவலம் வருவது சால சிறந்தது பௌர்ணமி அன்னைக்கு. ஒண்ணு. அந்த கிரிவலம் வரும்போது எப்படி வரணும் அப்படின்னா, தெய்வத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு வரணும், தெய்வ சிந்தனையோட தான் இருக்கணும். ஊர் புரணி பேசுறது இல்லாத எல்லா தொந்தரவுகளையும் பேசுறது இல்லாம மௌனியா வர்றது சால சிறந்தது இல்லையா? இதுன்னு தெய்வங்களை பத்தின ஒரு முக்கியமான விஷயங்களே ஒருத்தர்கிட்ட சொல்ல ஒருத்தர் கேட்டுட்டு வர்றது நல்லது. அதுவும் இல்லையா, ஒரு பஜன் மாதிரி அவங்களுடைய மந்திரங்களை ஜெபிச்சுக்கிட்டே பாடிக்கிட்டே வர்றது சால சிறந்தது. அந்த பௌர்ணமிக்கு கிரிவலம் வரும்போது நீங்க கடைப்பிடிக்கக்கூடிய நியமங்கள் தான் அந்த யோகத்துடைய பலனை உங்களுக்கு அப்படியே அனுபவிக்க கொடுக்கும். ஒருத்தர் நிறைய பௌர்ணமிக்கு கிரிவலம் வர்றாரு, ஆனா போகும்போது வரும்போதும் பேசிக்கிட்டே இருக்கார். ஒரு நியாயம் பேசுறாரு, வார நியாயம் பேசுறாரு. அது என்ன ஆகும்னா அந்த யோகத்தோடைய சக்தியை அந்த மனசை அனுபவிக்க விடாம ஒரு தடையை அவருக்குள்ளேயே வலிச்சுக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம கிரிவலம் போறவங்க எல்லாருமே மூணு கடைப்பிடிங்க, கூடிய வரைக்கும் பேசாம இருங்க. பேசுறதா இருந்தா தெய்வத்தை பத்தி மட்டும் பேசுங்க, இல்லை ஒரு பஜனோ ஒரு கீர்த்தனைகளோ இல்லை நாமாவளிகளோ சொல்லிக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருங்க. அந்த சமயத்துல சின்ன சின்ன பேர் சண்டை போட வந்தா கூட அதுல இருந்து விலகி செல்லுங்கள். அதுதான் யோகத்தை பரிபூர்ணம் அனுபவிக்கிறதுக்காக மூல கர்த்தாவா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, அம்மன் வழிபாடு பண்ணலாம். அந்த பௌர்ணமியில, பௌர்ணமி சாயங்கால நேரங்கள்ல ஆத்மார்த்தமா தெய்வத்தை போய் அம்மனை கும்பிடும்போது அந்த அம்மன் எந்த அம்மனாலும் கும்பிடலாம். அந்த அம்மனை கும்பிடும்போது அந்த அம்மனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்க காத்திருக்கும். இந்த ரெண்டின் மூலியமாக பௌர்ணமி யோகத்துடைய எனர்ஜியை அந்த ஜாதகர் பரிபூர்ணமாக அனுபவிக்கிற பலனை அடைகிறார். அப்படி ஒரு பௌர்ணமி யோகம் இருந்து அனுபவிக்க முடியாத மற்ற கிரகம் தொடர்பு இருந்தா கூட அதுல இருந்து விலகி அந்த யோகத்துடைய பலனை கொஞ்சம் அவருக்கு கொடுக்குது. ஸோ ஒரு யோகம் இருக்கிறத விட அந்த யோகத்தின் கிரக அமைப்பு லக்கணத்தை சார்ந்திருக்க வேண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்கணத்தை சார்ந்து இருந்தாலும் கூட பாவகிரகங்களால் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது ரெண்டாவது முக்கியம். இதை கணிச்சு தான் நம்ம பௌர்ணமி யோகத்தை சொல்லணும். அப்ப நம்ம ஜாதகத்துல ஒரு பௌர்ணமி யோகம் இருக்கு அப்படின்னாலே அந்த ஜாதகம் ஒரு பிரகாசமான ஜாதகம். அவங்க ஒரு 10 பேத்துக்கு இடையில வந்தாங்கன்னா அவங்க பேசுறது 10 பேருக்கு புரியும், கேட்பாங்க, பேர் கிடைக்கும், இதெல்லாம் இருக்கும்.
அவங்க ஒரு மார்க்கெட்டிங் துறையில மிகச்சிறந்த ஒரு புகழ் அடைகிறாங்க. ஒரு பொருளை அவங்க சொன்னா பல பேர் நம்பி வாங்குறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த நம்பிக்கையை அந்த பௌர்ணமி யோகம் தருது. உற்பத்தி துறையில அவங்க வித்தியாசமா உற்பத்தி பண்றாங்க. ஸோ அதனால அவங்க எந்த தொழில் எடுத்தாலும் அவங்களோட தனித்தன்மை அங்கே நிகழும் அப்படிங்கிறத, தனித்தன்மையை காட்டுவாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த யோகம் கெடாம இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு அதை செயல்படுங்க. அந்த பௌர்ணமி யோகத்தை தரக்கூடிய சூரியன் சந்திரனுடைய நிலையுடைய தசாபுத்திகளே வரும்போது கூடுதலான பலனை தர காத்திருக்கிறது. இந்த பௌர்ணமி யோகத்துடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது தன் உடன் ஒரு பாவகிரகம் இருக்கக்கூடாது, இருந்தால் அது கண்ட்ரோலா இருக்குன்னு அர்த்தம். சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கலாம், சேர்க்கையை விட பார்வைக்கு நல்ல பலன் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ இதுதான் பௌர்ணமியத்தோட ஒரு எளிமையான குறிப்பு. ராசி கட்டத்திலையும் பௌர்ணமி யோகம் இருக்கு. வர்க்க சக்கரத்துல ஏதேனும் ஒரு வர்க்க சக்கரத்துல அதே பௌர்ணமி யோகம்னா அந்த வர்க்க சக்கரம் காட்டக்கூடிய பலனை ஒரு மிகச்சிறந்த அளவுக்கு யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு யோசிப்பார். உதாரணமா ராசி கட்டத்துல பௌர்ணமி யோகம் இருக்கு, வர்க்க சக்கரத்துல தசாம்சத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். யோகத்தை வர்க்க சக்கரங்களை பார்க்க கூடாது. ஆனா அந்த கிரக அடைவு அப்படி இருக்கு அப்படின்னா இந்த பௌர்ணமி யோகத்தினால ஒரு தொழில் விருத்தி அடையுமே ஒழிய மற்ற விருத்தி அடையாது. அப்போ ஒரு யோகம் எதைய வெளிப்படுத்த காத்திருக்குன்னு பாக்குறதுக்கு வர்க்க சக்கரத்தை எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு ராசி கட்டத்திலையும் பௌர்ணமி யோகம் இருக்கு, சப்தாம்சத்துல இருக்குன்னா அவர் குழந்தைகள் பிரகாசமா இருக்க போதுங்கிறத அதை காட்டுது ஒழிய தொழில் பிரகாசமா இருக்கிறத காட்டல. அப்ப இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி யோகம் அவர் இருக்கக்கூடிய 16 வர்க்க சக்கரத்துல எதுல அந்த அதே கிரக அமைப்பு இருக்கோ அதை அவர் பெரிய லெவல் எடுத்துட்டு போறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சூட்சமா அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நமது ஆய்வுகளை மேம்படுத்தி ஆய்வுகளை முன்னிறுத்தி எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும்னு சிறு சிறு கருத்துக்களா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆவா. அதுக்காக நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறேன். யாராவது ஜோசியம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் அவங்களுக்காக அதே கணிதம் இல்லாமல் எளிமையான முறையில் நம்ம ஜோதிடத்துடைய அடிப்படை பாடங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரோம். அக்டோபர் 12ஆம் தேதி ஆன்லைனில் ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்க கீழே நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். இது இல்லாமல் ஏற்கனவே ஜோதிடத்தில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் எனக்கு விரிவான ஆய்வுகள் தேவை அப்படிங்கிறவங்களுக்காக பஞ்சபட்சி வகுப்பு அப்படிங்கிற ஒரு வகுப்பை நம்ம 26, 27, 28 இந்த 3 நாள் சங்கரன்கோயிலில் நேரடி வகுப்பை நடக்க காத்திருக்கு. அது அவங்க வந்து படிக்கிறவங்களுக்கு மதிய உணவு நாமளே கொடுத்துட்றோம். இருநேர தேநீரோட இந்த பாடம் ஒரு எளிமையான ஒரு ஆய்வு நோக்கத்தோட நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சபட்சி இருக்கிறதுக்காக இது ஒரு ப்ரிப்பேர்டாக பண்ணியிருக்கோம்.
ஸோ உங்களுடைய நாலேஜ் தேடுதல் உள்ளவங்களுக்கு இல்லை ஜோதிடத்தில் அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பாலமாக அமையும்னு நான் விரும்புகிறேன். ஸோ படிக்கணும் விருப்பம் இருக்குங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கட்டும். அனைவரும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வத்தோடு வாழ வாழ்த்துக்கள்.